ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் cool boys painting. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, பெர்ஜர் பெயிண்டில் வந்து எக்ஸ்டீரியர் எமல்ஷன் வந்து என்னென்ன வெரைட்டி இருக்குது, அதோட என்னோட ப்ரைஸ் என்னென்ன மாதிரி டிஃப்ரெண்ட் இருக்குங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், புதுசாக பார்க்கலாம் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கிறங்க. அப்போ தான் நம்ம போடுற பயனுள்ள வீடியோக்கெல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோ பேசலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம Berger paint ஷாப் போனோம்னாலே மூணு வெரைட்டியில் ஃபஸ்ட் நமக்கு பெயிண்ட் காட்டுவாங்க. எக்ஸ்டீரியர் பெயிண்ட் வந்து லோ ப்ரைஸில் வந்து wall mastha, ப்ரீமியம் ப்ரைஸில் வந்து anti dust, லக்ஸ் லக்ஸரி பட்ஜெட்டில் வந்து லாங் லைஃப் டென் இந்த மாதிரி நம்மகிட்ட காட்டுவாங்க. இந்த மூணில் நம்ம ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வருவோம். மற்றபடி இது இல்லாமல் இன்னும் என்னென்ன வெரைட்டி இருக்குங்கிறது உங்களுக்கு எக்ஸ்டீரியரில் எக்ஸ்டீரியர் எமல்ஷன் வந்து என்னென்ன வெரைட்டி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து நமக்கு wall mastha தான் காட்டுவாங்க எல்லாமே. இது வந்து பெர்ஜர் பெயிண்டில் வந்து கொஞ்சம் இருக்கிற லோ ப்ரைஸ் பெயிண்ட் இதுதான். இது இது வந்து ரேட்டு பார்த்திங்கன்னா லிட்ரு வந்து நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா எம்ஆர்பி வரும். லோ பட்ஜெட்டில் வேணுங்கிறவங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இதோடையும் நம்ம கம்மி ப்ரைஸில் ஒரு ஒன்று உண்டு, wall mastha லைட்டுன்னு ஒன்று உண்டு கடையில் இல்லை. இந்த கடையில் பார்த்திங்கன்னா அது வந்து நூற்றி அறுபது ரூபா தான் லிட்ரு பெர் லிட்ரு வரும். அது வந்து பொதுவாக இன்ஜினியர்ஸ் வந்து எல்லோரும் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம அது ரொம்ப குவாலிட்டி கம்மியாக இருக்கிறனால அதோடய wall mastha கொஞ்சம் ப்ரீமியம் கொஞ்சம் மீடியமாக இருக்கும். இதுலேயே வால் மஸ்தாலேயே வந்து அடுத்து இதுதான் அந்த wall mastha லைட்டு. வால் மஸ்தாலே வந்து க்ளோன்னு ஒன்று இருக்குது, wall mastha glow. இது வந்து நமக்கு இது வந்து சைனிங் நல்லா அதிகமாக இருக்கிறதுனால இதுக்கு வந்து இது வந்து கூண்ட பெயிண்ட் மாதிரி நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஃபினிஷிங்கும் நல்லா இருக்கும், கூண்ட பெயிண்ட் மாதிரி இருக்கும். இது வந்து ப்ரைஸ் வந்து லிட்ரு வந்து இரநூத்தி முப்பது ரூபா வரும். இது வால்ம குறைஞ்ச பெயிண்டில் கொஞ்சம் சைனிங் ஒன்று, கொஞ்சம் கொஞ்சம் தான் ப்ரைஸ் வந்து டிஃப்ரெண்ட்டு. இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ப்ரீமியம் ரேஞ்சு குறைஞ்சதில் வந்து லோ பட்ஜெட்டில் வந்து இது இந்த மூணு தான் இருக்குது. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ப்ரீமியம் ரேஞ்சு வந்து weather coat weather coat glow அப்படி ரெண்டு இருக்குது. weather coat வந்து இந்த கொஞ்சம் சைனிங் இல்லாமல் கம்மியாக இருக்கும். இது வந்து weather coat glow வந்து கொஞ்சம் சைனிங் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இது வந்து லிட்ரு ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நானூற்றி நாற்பத்தாறு ரூபா வரும் ஒரு லிட்ரு எம்ஆர்பி. இது வந்து எமல்சன் வந்து நல்லா கழுவி யூஸ் பண்ணுற மாதிரி தண்ணிலாம் ரொம்ப உள்ளே போகாத மாதிரி நல்லாயிருக்கும். இது வந்து அஞ்சு வருஷம் வாரண்டி இருக்கும். இதுக்கு அடுத்து வந்து anti dust வெதர் கோட்டில் வந்து anti dust ஒன்று இருக்குது. இது வந்து அழுக்கெல்லாம் ஒட்டாது, தண்ணியெல்லாம் பிடிக்காது, அப்படி ஒட்டாத மாதிரி இருக்கும். அதனால் க்ளீன் பண்ண நல்லா ஈஸியாக இருக்கும். இது வந்து லிட்ரு வந்து ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது லிட்ரு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து ஐநூறுரூவா வரும் எம்ஆர்பி வந்து. இது வந்து ஆறு வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க இந்த பெயிண்ட்டுக்கு. இது இதுக்கு அடுத்து இது anti dust கூல்னு ஒன்று இருக்குது. இதுவும் அதே மாதிரி தான், கொஞ்சம் இதில் எஃபெக்ட் கூட இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு வருஷம் வாரண்டியில் ப்ரீமியம் லக்ஸரி பட்ஜெட்டு, இது லாங் லைஃப் டென்லேருந்து இந்த லாங் லைஃப் செவன்லேருந்து ஆரம்பிக்குது ல லக்ஸரி பட்ஜெட்டு பெயிண்ட்டு. இது வந்து லிட்ரு வந்து நானூற்றி எண்பது ரூபா அந்த மாதிரி வரும் பெர் லிட்ரு. பார்த்தீங்கன்னா இது வந்து long life seven வந்து ச ஏழு வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க. அதுக்கு அடுத்து வந்து லாங் லைஃப் flexo, இது வந்து ரப்பர் தன்மை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ஏதாவது கிராக்லாம் எதுனா அடைச்சிக்கிடும், மழை தண்ணியில் ஒட்டாமல் இருக்கும். இது வந்து ஒரு எட்டு வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க. இதுக்கு எம்ஆர்பி வந்து ஒரு லிட்ரு வந்து அறநூற்றி அறுபத்தி அறுபது ரூபா வருது இப்போதைக்கு. இதுக்கு அடுத்து வந்து பத்து வருஷம் வாரண்டிக்கு weather coat long life ten, இது வந்து எல்லாமே வரும். இந்த தண்ணி உள்ளே இழுக்காத மாதிரி, டஸ்ட் ஒட்டாத மாதிரி, சைனிங் நல்லா இருக்கும். அப்புறம் பியூ பெயிண்ட் இது. இதுதான் வந்து நமக்கு கூடுதல்னு சொல்லுவாங்க மேக்ஸிமம். இதுக்கு அடுத்து ஒரு பெயிண்ட் இருக்குது. லாங் லைஃப் டென்னோட ப்ரைஸ் வந்து எழுநூற்றி எழுபது ரூபா எழுபது ரூபா வருது. இதுக்கு அடுத்து வந்து long life fifteen, இதோட ப்ரைஸ் இதோட ப்ரைஸ் வந்து லிட்ரு எம் எண்ணூறுரூவா வரும். இது வந்து பதினஞ்சு வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுடுங்க. இது போன்ற பெயிண்டிங் வீடியோக்கெல்லாம் நம்ம ஏற்கனவே போட்ட வீடியோக்கெல்லாம் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கோம். அதுவும் பா பார்க்குற விருப்பம் இருக்கிறவங்க பார்க்கலாம். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.
உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிருங்க.